Live update. இந்த வீடியோவில் 2-3 விஷயத்தை பற்றி பார்த்துடலாம். Tharsika அப்படிங்கிற ஒரு அக்கா இருக்குல்ல, அது வந்து Soundharya பற்றி பேசியிருக்கு. அதே மாதிரி அன்சிதா Soundharya பற்றி பேசியிருக்கு, இந்த வர்ஷினி பேசியிருக்கு. அதில் மிக முக்கியமாக வந்து இந்த Tharsika அப்படிங்கிற ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரில, பெண்கள் அப்படிங்கிறனால நம்ம பெருசாக திட்ட முடியாது. அது வந்து சொல்லுது, சிவகுமாருக்கு வந்து ரோசமே இல்லையா, சிவகுமார் வந்து சோத்தில் உப்பு போட்டு தான் திங்கிறாரா, இல்லை நான் இங்கே சைடு இருக்க உப்பு வந்து கொடுத்துடவா அப்படின்னு சொல்லி எவ்வளோ தூரம் வந்து ஒரு மனுஷனை கேவலம் பேச முடியுமோ அவ்வளோ தூரம் கேவலமும் பேசுது. அதுக்கு Soundharya ஜாக்லினா வந்து அழுதுட்டாங்க. அவள் வந்து வார்த்தையை விட்டா Tharsika, அவள் எப்படி பேசலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஜாக்லின் வந்து அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் Soundharya வந்து அவள் ஏன் இந்த அளவுக்கு பேசுகிறா, ஒரு அளவுக்கு மேலே எல்லை மீறி போயிட்டா அப்படிங்கிற மாதிரி அந்த டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்குது. Tharsika வந்து ஒரு 200% தற்பெருமை வந்து தான் தான் அப்படிங்கிற அந்த தற்பெருமையில் வந்து அவ்வளோ தூரம் சோத்தில் உப்பு போடலையா, நான் உனக்கு ரோசமே வராதா, உன்னை திட்டும் போது எனக்கு ரத்தம் கொதிக்குது அப்படிங்கிற அளவுக்கு பேசுது. அதுக்கப்புறம் இந்த பேய் குழந்தை Soundharya பற்றி பேசலையா, அதை தொடர்ந்து வந்து இந்த வர்ஷினி அப்படிங்கிற அம்மா வந்து சொல்லுது, நீ க்யூட்டாக பண்ணுறேன்னு நினைக்கிற, அது வந்து மக்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிற, ஆனால் அது வந்து சகிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதுக்கு Soundharya வந்து அசரவே இல்லைங்க. எனக்கு Soundharyaவோட பிடிச்சதே Soundharyaவோட கான்ஃபிடன்ஸ் தான். என்ன வேணால் சொல்லு, எப்படி வேணால் சொல்லு, அசரவே இல்லை. நீ பேசு, உங்களுடைய மாதிரி பேசணும் எனக்கு ஆசை தான் அப்படிங்கும்போது அதெல்லாம் உன்னால் முடியாது வர்ஷினி, நீ வந்து இன்னும் 2 ஜென்மம் எடுத்தாலும் நீ வந்து Soundharya மாதிரி வர முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அன்சிதா எழுந்திரிச்சு சொல்லுது, நீ வந்து எல்லாத்தையும் சொல்லுவீல கேவலமாக இருக்குது, மொக்கையாக இருக்குன்னு சொல்லி, அதனால் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு அப்படி முடியெல்லாம் அப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டு பேய் மாதிரி மாறிட்டு சொல்லுது இந்த மாதிரி, நீ பண்ணுறது கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. சப்பா, இந்த அன்சிதாவெல்லாம் நம்ம வந்து பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் நம்மளை பேச வைக்கிறாங்க பாருங்கள் மக்களே. ஆனால் இவங்க எல்லாம் வந்து என்ன தான் போட்டு அடித்தாலும் Soundharya வந்து என்ன பேசினாலும் எப்படி பேசினாலும் சவுண்டு அதுக்கெல்லாம் அசர மாதிரி தெரியல. வாங்கடா இன்னும் எத்தனை பேர் வேணா வாங்கடா, என்ன வேணால் சொல்லுங்கடா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இதில் ஜெஃப்ரி அவனை நம்ம பேச வேண்டாம், ஏதோ Soundharyaவுக்கு வந்து கூட இருக்கும்போது நல்லா பேசுகிறானே அப்படின்னு சொல்லி பார்த்தா Soundharya குரலில் வந்து நக்கல் பண்ணிட்டு அலைகிறான். சரி சரி ரைட்டு, சரி விடுங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.